ஹலோ மக்களே, தினமும் ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு ரொம்பவே போர் அடிக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடைமிளகாய் சட்னி தான். குடைமிளகாய் சட்னி நீங்கள் எத்தனை விதத்தில் செஞ்சுருந்தாலும் இது என்னோடய வெர்ஷன். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டுமே ஈக்குவலான அளவு தான் சேர்க்கணும், ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. இது ரெண்டுமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்க போகிறோம். ஸ்டவ்வை இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு இதை வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. காரத்துக்கு பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பூண்டு, கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா சேர்க்குறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஒத்துக்காதவங்க காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும் இந்த சட்னிக்கு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தாச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு வெங்காயம் தான் வந்து சேர்த்துருக்கோம். இதுக்கு 3 தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறேன். மீடியம் சைஸில் இருக்க 3 தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்தா போதும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், வெங்காயம் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் குடைமிளகாய் சட்னி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதையுமே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு இப்போ உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த சட்னிக்கு தேவையான மொத்த உப்புமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து குடைமிளகாய் சேர்க்கணும். நீங்கள் எந்த விதத்தில் குடைமிளகாய் சட்னி செஞ்சாலுமே வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு அதுக்கப்புறமா குடைமிளகாய் வந்து சேருங்க. ஏன்னா குடைமிளகாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு அந்த சூட்டில் இருந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுடைய வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு முழு குடைமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற சட்னி 4 பேர் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். குடைமிளகாயை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கு மேலே குடைமிளகாய் சேர்த்துட்டு இந்த சட்னி வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். காம்போடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய குடைமிளகாயும் ஓரளவுக்கு அந்த க்ரன்ச்சினஸ் வந்து வந்துட்ருக்கும். இதில் நான் சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி நிறைய வந்து கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். துருவன தேங்காய் வந்து நான் 1/4 மூடி வந்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த கொத்தமல்லி ஓரளவுக்கு வதங்கியிருக்கும். அந்த சூட்லேயே மீதி வந்து வதங்கிடும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் நம்ம எதையுமே வந்து குக் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா உப்பு வந்து பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்புமே வந்து சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இறக்குனிங்கன்னா நம்மளுடைய குடைமிளகாய் சட்னி ரெடி. இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் வந்து டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக வந்து அரைச்சிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வேர்ஷனில் குடைமிளகாய் சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.